நவீன கால கல்வியை எளிதில் இலவசமாக கற்கும் விதமாக கோவையைச் சேர்ந்த மாணவி புதிய வைப்ரன்ஸ் ஹப் எனும் இணையதளத்தை உருவாக்கி கவனம் ஈர்த்துள்ளார். கோவை மணியக்காரன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சிவராம் என்பவரின் மகள் ரிதன்யா. அதே பகுதியில் உள்ள தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவி ரிதன்யா, கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைக்கும் புதிய முயற்சியாக வைப்ரன்ஸ் ஹப் எனும் புதிய இணையதளம் மற்றும் மொபைல் செயலியை உருவாக்கியுள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ரிதன்யா, மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான கற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவும் வகையில் இந்த புதிய இணையதளத்தை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக கிடைத்தாலும் அவற்றை சிந்தித்து படைப்பாற்றலாக மாற்றும் வழிகாட்டியாக இந்த தளத்தை உருவாக்கியுள்ளதாக கூறிய அவர், வைப்ரன்ஸ் ஹப் கல்வியை புத்தக அறிவோடு இணைத்து சிந்தனை திறன், தன்னம்பிக்கை மற்றும் குழு ஒத்துழைப்பு ஆகியவற்றை வளர்க்கும் கருவியாக இருப்பதோடு மாணவர்கள் குழுவாக இணைந்து திட்டங்களை இதில் உருவாக்கலாம் என அவர் தெரிவித்தார். மேலை நாடுகளில் கல்வி கற்பது போல நவீன கால கல்வியை இலவசமாக எளிதில் கற்கும் வகையில் இணையதளத்தை உருவாக்கியுள்ள பள்ளி மாணவி ரிதன்யாவை பலரும் பாராட்டி வருகின்றனர்.